மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். ஜே.சி.எம். மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி அலுவலகம் திறப்பு விழா அங்காளன் எம்.எல்.ஏ. தலைமையில் நடந்தது. புதுச்சேரி ஜே.சி.எம். மக்கள் மன்றத்தின் திருபுவனை தொகுதி அலுவலக திறப்பு விழா மதகடிப்பட்டில் நடந்தது. விழாவிற்கு வருகை தந்த ஜே.சி.எம். மக்கள் மன்ற நிறுவன தலைவர் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், தலைவர் ரீகன் ஜான்குமார் ஆகியோருக்கு அங்காளன் எம்.எல்.ஏ. தலைமையில் தொகுதி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் 200க்கும் மேற்பட்டோர் திருபுவனை ஏரிக்கரை அருகிலிருந்து மோட்டார் சைக்கிள்களில் ஊர்வலமாக அழைத்து வந்தனர். மதகடிப்பட்டில் திறப்பு விழா அலுவலகம் அருகில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டு மேளதாளத்துடன் அதிர்வேட்டுக்கள் முழங்க வருங்கால முதல்வரே என கோஷமிட்டு ஆர்ப்பரித்து ஆளுயர மாலை மற்றும் பொன்னாடைகள் அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அலுவலக திறப்பு விழாவிற்கு தொகுதி எம்.எல்.ஏ. ப. அங்காளன் தலைமை தாங்கினார். ஜே.சி.எம். மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், திருபுவனை தொகுதி தலைவர் வி. ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல், துணைத் தலைவர்கள் அருள்மணி, தனசேகரன், பொருளாளர் கண்ணன், அமைப்பாளர் வேல்முருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஜே.சி.எம். மக்கள் மன்ற கட்சியின் நிறுவன தலைவர் தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி அலுவலகத்தை திறந்து வைத்து பின்னர் மக்கள் மன்றத்திற்கு நலத்திட்ட உதவி வழங்கினார். பின்னர் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். விழாவில் ஆலோசகர் முருகையன், தொகுதி துணை பொதுச் செயலாளர்கள் ஹரி ஜெய்சங்கர், பாலமுருகன், இணை பொதுச் செயலாளர்கள் கேசவன், சத்தியசீலன், துணை அமைப்பாளர் கலியுகராணி, பிரணவன் மற்றும் நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு பின்னர் திருபுவனை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சென்ற ஜோஸ் சார்லஸ் மார்டின் மருத்துவமனைக்கு 1.5 டன் திறன் கொண்ட ஏசி இயந்திரம் வழங்கினார். செய்திகளுக்காக மாவட்ட புகைப்பட கலைஞர் ப. விஜய். நன்றி.
இன்றைக்கி வந்து புதுச்சேரியில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அன்எம்ப்ளாய்மெண்ட், பிபிசி ரிப்போர்ட் படி, நிதி ஆயோக் ரிப்போர்ட் படி 50% இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை வந்து அரசாங்கம் வந்து முன்னெடுத்து அதை சரி செய்ய பார்க்கணும். அதை விட்டுட்டு அரசியலுக்கு வந்து நல்ல செய்ய வரவங்களை வந்து இந்த மாதிரி தவறாக சித்தரித்து இந்த மாதிரி வரவங்களை வந்து தடுத்து நிப்பாட்டக்கூடாது. ரெண்டு. மூணாவது வந்து மைனர் இளம் பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு இந்த மாதிரி அதுக்கு ஒரு முக்கிய என்னது அது அது அதை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த மாதிரி தவறு செஞ்சவர்களை வந்து அரசாங்கமே அவங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்துட்டு லா அண்ட் ஆர்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒன்று.